அன்பு உள்ளங்களுக்கு அநேக வணக்கங்கள். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்பது பழமொழி. அப்படிப்பட்ட ஆவாரையின் மருத்துவ சிறப்புகளை பற்றி இப்போது பார்ப்போம். இரத்த அழுத்த நோய் போல் சர்க்கரை நோயும், அதாவது நீரிழிவு நோயும் ஒரு முறை வந்துவிட்டால் அதை போக்கிவிட முடியாது. என்றாலுமே அதை கட்டுக்குள் வைத்திருக்க நிச்சயமாக முடியும். சித்த மருத்துவத்தில் நீரிழிவு நோய்க்கு ஆவாரை தான் தரப்படுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு வரும் பாத எரிச்சல், மூட்டு வலி, அதிக தாகம் எடுத்தல், நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கோளாறுகள் போன்ற அனைத்து நோய்களையுமே போக்கும் சக்தி ஆவாரைக்கு உண்டு. வாழை மரம் போலவேதான் ஆவாரையின் பூ, இலை, மொட்டு, பட்டை, வேர், பிசின் ஆகிய அனைத்து பாகங்களுமே மருந்தாக பயன் தருகின்றன. சொப்பனஸ்கலிதம், ஆண்குறியில் எரிச்சல் போன்றவற்றிற்கு ஆவாரை நன்மருந்து. நமக்கு எந்த விதமான காய்ச்சல் ஏற்பட்டாலுமே ஆவாரம்பூ சேர்த்து காய்ச்சிய தண்ணீரை குடித்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், காய்ச்சலும் விலகி ஓடிவிடும். ஆவாரம்பூவுடன் பச்சை பயிறு சேர்த்து அரைத்து பூசி தேய்த்து குளித்து வந்தால் தோலில் ஏற்படும் நமைச்சல் தீரும். ஆவாரம்பூ, வெந்தயம், பாசிப்பருப்பு சேர்த்தரைத்த பொடியை தலையில் தேய்த்து குளித்து வந்தால் முடி கருமையாக அடர்த்தியாக வளரும். ஆவாரை நல்ல குளிர்ச்சி தரும் மருந்து. உடற்சூட்டை இது நன்கு தணிக்கிறது. ஆவாரம்பூவை பொடி செய்து சீயக்காய் போல தலையில் தேய்த்து குளித்தால் உடற்சூடு தணியும். ஆவாரம்பட்டை பொடியை கலக்கிய நீரில் வாய் கொப்பளித்து வந்தால் வாய் துர்நாற்றம் விலகும், வாய்ப்புண்கள் மறைந்துவிடும். நம் உடலில் இன்சுலின் சுரப்பை தூண்டிவிட்டு நன்மை செய்வது ஆவாரை. கிராமப்புறங்களில் பல் துலக்க ஆவாரம் குச்சியை பயன்படுத்துவார்கள். டூத் பிரஷ் போல வேறு பற்பசையோ பற்பொடியோ தேவையில்லை. உடல் துர்நாற்றம் தீர ஆவாரம்பூ ஊற வைத்த தண்ணீர் குடித்து வருவது சிறந்தது. சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் ஏற்பட்டால் ஆவாரம் பிசின் கலந்த தண்ணீர் குடிப்பது பலன் தரும். காஃபி, டீக்கு பதிலாக ஆவாரம்பூ காய்ச்சிய நீரில் பாலும் சர்க்கரையும் சேர்த்து பருகலாம். கோடையில் ஏற்படும் சிறுநீர் கடுப்புக்கு ஆவாரம்பூவை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து தேவையெனில் தேன் கலந்து பருகலாம். கண்ணோய், அதாவது கன்ஜக்டிவிட்டி பாதிக்கும் போது ஆவாரம்பூவை அரைத்து இமைகள் மீது பத்து போட்டால் கண்வலி தீரும். கோடையில் வரும் வேர்க்குருவை ஒழிக்க ஆவாரை இலையை அரைத்து பூசி குளித்து வருவது நற்பலன் தரும். நமது உடல் வலிமை பெற avarampoo பட்டை பிசின் கலந்த சமூலத்தில் பனங்கற்கண்டு, ஏலக்காய், வால்மிளகு சேர்த்து அரைத்து நீர் பருகினால் சிறந்த பலன் தரும். avarampoo பட்டை, மொட்டு, வேர் ஆகியவை சம அளவில் சேர்த்து சூரணம் செய்து பசுனை சேர்த்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உள் மூலம் குணமாகும். ஆவாரம்பூவுடன் மருதம்பட்டை இன்னும் சில பொருட்கள் சம அளவு எடுத்து பொடி செய்து மாதவிடாய் காலங்களில் பெண்கள் உட்கொண்டு வந்தால் அடிவயிற்று வலி தீரும். மாதவிடாய் இரத்தப்போக்கு அதிகம் உள்ளவர்கள் நிழலில் உலர்த்தி பொடி செய்த ஆவாரம்பட்டையை மாதவிடாய்க்கு 10 அல்லது 12 தினங்கள் முன்பிருந்தே பாலில் கலந்து குடித்து வந்தால் இரத்தப்போக்கு குறையும். மேலும் ஆவாரை உட்கொள்வது பிரசவத்திற்கு பிறகு கருப்பை கழிவுகளை நன்கு வெளியேறச் செய்து விடுகிறது. சித்த மருத்துவ சித்தாந்தப்படி ஆவாரை உடலில் சேரச் சேர உடலின் உள் உறுப்புகள் பலமடையும். இவ்வளவு நன்மை செய்யும் ஆவாரையை நாமும் இனி அதிகமாக உட்கொள்ளலாமே. நன்றி, வணக்கம்.